வணக்கம் ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஆனந்தி முத்தையன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் அரசியலமைப்பு சட்டம் ஜனநாயகத்தின் மீதான மக்களின் நம்பிக்கைக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி மனதின் குரல் நிகழ்ச்சியில் நன்றி தெரிவித்துள்ளார். ராணுவ தலைமை தளபதியாக லெப்டினன்ட் ஜெனரல் உபேந்திர திவேதி புதுதில்லியில் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். புதிய குற்றவியல் சட்டங்கள் நாளை அமலுக்கு வருகின்றன. நீலகிரி மாவட்டத்தில் கனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு க ராமச்சந்திரன் இன்று ஆய்வு செய்தார். சென்னையில் நடைபெறும் தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான மகளிர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வலுவான நிலையில் உள்ளது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் அரசியலமைப்பு சட்டம் மற்றும் ஜனநாயகத்தின் மீது மக்கள் தங்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையை மீண்டும் நிரூபித்துள்ளதற்கு தமது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற பின் அகில இந்திய வானொலியில் மன் கி பாத் மனதின் குரல் நிகழ்ச்சியில் இன்று முதல் முறையாக உரையாற்றிய அவர், அறுபத்தைந்து கோடி மக்கள் வாக்களித்த நிலையில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தல் உலகின் மிகப்பெரிய தேர்தலாக கருதப்படுவதாக கூறினார். வெளிப்படையான தேர்தல் நடவடிக்கைகளை உறுதி செய்த தேர்தல் ஆணையம் உட்பட அனைவருக்கும் தமது பாராட்டுகளை பிரதமர் தெரிவித்துக் கொண்டார். மனதின் குரல் நிகழ்ச்சியின் மூலம் மக்களுடன் மீண்டும் தொடர்பு கொண்டதற்கு மகிழ்ச்சி வெளியிட்ட பிரதமர், இந்தியாவின் வளமான கலாச்சாரத்துடன் கூடிய வளர்ந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான முயற்சிகள் இந்நிகழ்ச்சியின் மூலம் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என்றார்.
मेरे प्यारे देशवासियों, नमस्कार। आज मैं मन की बात के माध्यम से एक बार फिर आपके बीच, अपने परिवारजनों के बीच आया हूं। उम्मीद है आप सब अच्छे होंगे, घर में सबका स्वास्थ्य अच्छा होगा। आज से फिर एक बार हम मन की बात में ऐसे देशवासियों की चर्चा करेंगे जो अपने कामों से समाज में, देश में बदलाव ला रहे हैं।
சர்வதேச சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு உலகளாவிய மரம் வளர்க்கும் இயக்கம் தொடங்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டிய பிரதமர், நாட்டு மக்கள் ஒவ்வொருவரும் தங்கள் அன்னையின் பெயரில் மரம் நட வேண்டும் என்றும் அது தொடர்பான புகைப்படங்களை சமூக ஊடகங்களில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார். அம்ரித் மகோத்சவ் இயக்கத்தின் மூலம் நாட்டின் வனப்பரப்பு கடந்த பத்து ஆண்டுகளில் குறிப்பிடத்தக்க அளவு அதிகரித்துள்ளதை பிரதமர் சுட்டிக்காட்டினார். நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் பழங்குடியின மக்களின் உற்பத்தி பொருட்களுக்கு முக்கியத்துவம் அதிகரித்து வருவதாக கூறிய பிரதமர், சுற்றுச்சூழல் மற்றும் ஆரோக்கியத்திற்கு உகந்த இப்பொருட்களுக்கான சந்தை வாய்ப்புகள் அதிகரிக்கப்பட வேண்டும் என்றார். துர்க்மெனிஸ்தானில் குருதேவ் ரவீந்திரநாத் தாகூர் சிலை திறக்கப்பட்டதை சுட்டிக்காட்டிய பிரதமர், உலக அளவில் இந்திய கலாச்சாரம் மற்றும் கலைஞர்களின் புகழ் பரவி வருவதாக மகிழ்ச்சி தெரிவித்தார்.
பத்தாவது சர்வதேச யோகா தினம் உலகம் முழுவதும் உற்சாகத்துடன் கொண்டாடப்பட்டதாக எடுத்துரைத்த பிரதமர், மார்ஷல் தீவுகளின் அதிபர், பூட்டான் பிரதமர் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் தலைவர்கள் உள்ளிட்டோர் யோக பயிற்சியை மேற்கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தியதாக கூறினார். நைல் நதிக்கரை, செங்கடல், பிரமிடுகள் முன்பாகவும் லட்சக்கணக்கான மக்கள் யோக பயிற்சி மேற்கொண்டதாகவும் எகிப்தில் இந்நாளையொட்டி புகைப்பட போட்டிகள் நடத்தப்பட்டதாகவும் தெரிவித்தார். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளில் டேபிள் டென்னிஸ், மல்யுத்தம், குதிரை சவாரி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் விளையாட இந்திய வீரர்கள் தகுதி பெற்றுள்ளதாக குறிப்பிட்ட பிரதமர் இவர்களின் வெற்றிக்கு வாழ்த்து தெரிவித்தார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், இன்றைய மனதின் குரல் நிகழ்ச்சியில் மரம் நடுவதன் அவசியம் குறித்த பிரதமரின் வேண்டுகோளை ஏற்று அனைவரும் தங்கள் அன்னையின் பெயரில் மரம் வளர்த்து சுற்றுச்சூழல் மேம்பாட்டை உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் இன்று கத்தாருக்கு அரசுமுறை பயணம் மேற்கொள்கிறார். அந்நாட்டு பிரதமர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மானுடன் இருதரப்பு உறவுகள், வர்த்தகம், முதலீடு, எரிசக்தி, பாதுகாப்பு, கலாச்சாரம், மக்கள் தொடர்பு, பரஸ்பர நலன் மற்றும் சர்வதேச பிராந்திய விஷயங்களில் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து ஆலோசனை மேற்கொள்கிறார். அடுத்த இருபது ஆண்டுகளுக்கான இயற்கை எரிவாயு இறக்குமதிக்கான எழுபத்தி எட்டு பில்லியன் டாலர் ஒப்பந்தத்தில் இரு நாடுகளும் அண்மையில் கையெழுத்திட்டுள்ள நிலையில் வெளியுறவுத்துறை அமைச்சரின் இந்த பயணம் முக்கியத்துவம் பெறுகிறது. ராணுவ தலைமை தளபதியாக லெப்டினன்ட் ஜெனரல் உபேந்திர திரிவேதி புதுதில்லியில் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். ராணுவத்தின் நாற்பத்தாறாவது துணை தளபதியாக பதவி வகித்த உபேந்திர திவேதி கடந்த நாற்பது ஆண்டுகளாக பல்வேறு தலைமை பொறுப்புகளை வகித்துள்ளார். ராணுவத்தின் உயரிய பரம் விசிஷ்ட சேவா, அதிவிசிஷ்ட சேவா உள்ளிட்ட பதக்கங்களை இவர் பெற்றுள்ளார். முன்னதாக இப்பதவி வகித்த மனோஜ் பாண்டேவின் பதவிக்காலம் இன்றுடன் நிறைவடைந்ததை அடுத்து உபேந்திர திவேதி பதவியேற்றுக் கொண்டார். நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாக்ஷிய அதிநியம் ஆகிய மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் நாளை அமலுக்கு வருகின்றன. குற்றவியல் சட்ட நிர்வாகத்தில் இந்தியாவின் வளர்ச்சிப்பாதை என்ற தலைப்பிலான கருத்தரங்கம் மும்பையில் இன்று நடைபெறுகிறது. புதிய குற்றவியல் சட்டங்கள் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் நடைபெறும் இந்த கருத்தரங்கில் பல்வேறு மாநில உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், சட்ட வல்லுநர்கள், மாணாக்கர், புலனாய்வு அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தியறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்கள் பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா, பாரதிய சாட்சிய அதிநியம் என்ற இந்த புதிய சட்டங்கள் நாளை முதல் செயல்பாட்டிற்கு வருகின்றன. என் சி ஆர் பி சன்கலான் கைபேசி செயலியை பதிவிறக்கம் செய்து இந்த சட்டங்கள் குறித்த விவரங்களை முழுமையாக தெரிந்து கொள்ளலாம்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழையால் பாதிக்கப்பட்ட இடங்களை மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு க ராமச்சந்திரன் இன்று நேரில் ஆய்வு செய்தார். கூடலூர், பந்தலூர் உள்ளிட்ட இடங்களில் கடந்த நான்கு தினங்களாக பெய்து வரும் கனமழையால் பல்வேறு இடங்களில் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள பொதுமக்களை நேரில் சந்தித்த அமைச்சர் நிவாரணப் பொருட்களையும் வழங்கினார். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் பந்தலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த நான்கு நாட்கள் கனமழை பெய்தது. இதனால் அந்த பகுதி வெள்ளக்காடாக மாறியது. வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததுடன் பல இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் பந்தலூர் வட்டத்தில் அத்திமாநகர் பகுதியில் மண் சரிவு ஏற்பட்ட பகுதிகளை சுற்றுலாத்துறை அமைச்சர் க ராமச்சந்திரன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் மு அருணா ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். உதகையிலிருந்து சரவணன்.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மழை காரணமாக நூற்று நாற்பத்து மூன்று அடி கொள்ளளவு கொண்ட நெல்லை மாவட்டம் பாபநாசம் அணையின் நீர்மட்டம் நூறு அடியை எட்டியுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
தென்மேற்கு பருவமழை தீவிரம் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழை பெய்து வருகிறது. கடந்த ஆறு தினங்களாக பாபநாசம் அணைப்பகுதியில் பலத்த மழை பெய்ததன் காரணமாக அணைக்கு ஐந்தாயிரம் கன அடி தண்ணீர் வரை வந்தது. இதனால் அணையின் நீர்மட்டமும் உயர்ந்து வருகிறது. இன்று காலை நிலவரப்படி பாபநாசம் அணையின் நீர்மட்டம் நூத்தி இரண்டு புள்ளி ஒன்பது அஞ்சு அடியாக அதிகரித்துள்ளது. அணைக்கு ஆயிரத்தி நானூறு கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இதனால் விவசாயிகள், பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
கன்னியாகுமரியில் தொடர்மழை காரணமாக பேச்சிப்பாறை அணையிலிருந்து மூன்றாயிரம் கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டதை அடுத்து கோதை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக பாதுகாப்பு கருதி திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை நீடிப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக பேச்சிப்பாறை அணையிலிருந்து மூவாயிரம் கன அடி தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. இதனால் கோதையாற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக திற்பரப்பு அருவியில் தண்ணீர் ஆக்ரோஷமாக கொட்டி வருகிறது. சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி குளிக்க தடை விதிக்கப்பட்டிருந்தது. தற்போது அணையிலிருந்து திறந்துவிடப்படும் தண்ணீரின் அளவு குறைக்கப்பட்டாலும் அருவியில் தண்ணீர் குறையாமல் ஆக்ரோஷமாகவே கொட்டி வருகிறது. இன்றும் திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க விதிக்கப்பட்ட தடை தொடர்கிறது. கன்னியாகுமரியிலிருந்து குமரன்.
மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் அடுத்த சில மணி நேரத்தில் இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதனிடையே கர்நாடக மாநிலம் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை நீடிப்பதால் கபினி, கிருஷ்ணராஜசாகர் அணைகளிலிருந்து உபரி நீர் காவிரியில் திறந்துவிடப்படுகிறது. தமிழக எல்லையான பிலிகுண்டுலுவில் தற்போது வினாடிக்கு ஆயிரம் கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. குறுவை சாகுபடி சிறப்பு தொகுப்பு திட்டத்தை செயல்படுத்துவது தொடர்பாக தமிழக அரசின் முதன்மை செயலர் செல்வி அபூர்வா தலைமையில் திருச்சியில் இன்று ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் இன்று சோதனை மேற்கொண்டுள்ளனர்.
தடை செய்யப்பட்ட சிமி அமைப்பின் உறுப்பினராகவும் கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் குற்றவாளியாக கருதப்படும் தஞ்சையை சேர்ந்த அப்துல் காதரிடம் என் ஐ ஏ அதிகாரிகள் திருச்சியில் இன்று விசாரணை மேற்கொண்டனர். இதேபோல் தஞ்சை, புதுக்கோட்டை, ஈரோடு உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட இடங்களில் அதிகாலையிலிருந்தே என் ஐ ஏ சோதனை நடைபெற்று வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் மட்டிகை, புத்தனத்தல் உள்ளிட்ட கிராமங்களில் இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் நீர்நிலைகளை மேம்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருவதாக ஆட்சித்தலைவர் திரு பிரசாந்த் கூறியுள்ளார். விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில் நடைபெற்ற மூன்றாம் கட்ட அகழாய்வில் மூன்றாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த சுடுமண்ணால் செய்யப்பட்ட அணிகலன்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அரியலூர் மாவட்டத்தில் சகி ஒருங்கிணைந்த சேவை மையத்தில் காலியாக உள்ள வழக்கு பணியாளர், பாதுகாவலர் பணியிடங்களுக்கு வரும் பனிரெண்டாம் தேதிக்குள் தகுதியுடைய மகளிர் விண்ணப்பிக்கலாம் என்று ஆட்சித்தலைவர் திருமதி ஆனிமேரி ஸ்வர்ணா தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டத்தில் சிறப்பு கல்விக்கடன் முகாம்கள் மூலம் இதுவரை எட்டு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கடனுதவி வழங்கப்பட்டுள்ளதாக ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் கூறியுள்ளார். பெரம்பலூர் மாவட்டத்தில் ஆலத்தூர், தெரணி ஊராட்சி ஒன்றியங்களில் இன்று நடைபெற்ற கலைஞரின் கனவு இல்ல திட்டம் குறித்த சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் ஆட்சித்தலைவர் திருமதி கற்பகம் பங்கேற்றார். சென்னையில் நடைபெறும் தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான மகளிர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வலுவான நிலையில் உள்ளது. மூன்றாம் நாளான இன்று ஃபாலோ ஆன் செய்து வரும் தென்னாப்பிரிக்கா ஒரு விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஐந்து ரன் எடுத்திருந்தது. முன்னதாக முதல் இன்னிங்ஸில் இந்தியா ஆறு விக்கெட் இழப்பிற்கு அறுநூற்று மூன்று ரன் எடுத்து டிக்ளேர் செய்தது. தொடர்ந்து விளையாடிய தென்னாப்பிரிக்கா இருநூற்று அறுபத்தி ஆறு ரன்னுக்கு ஆட்டமிழந்த நிலையில் தற்போது தனது இரண்டாவது இன்னிங்ஸை தொடர்ந்து விளையாடி வருகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் அரசியலமைப்பு சட்டம் ஜனநாயகத்தின் மீதான மக்களின் நம்பிக்கைக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி மனதின் குரல் நிகழ்ச்சியில் நன்றி தெரிவித்துள்ளார். ராணுவ தலைமை தளபதியாக லெப்டினன்ட் ஜெனரல் உபேந்திர திவேதி புதுதில்லியில் இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார். புதிய குற்றவியல் சட்டங்கள் நாளை அமலுக்கு வருகின்றன. நீலகிரி மாவட்டத்தில் கனமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு க ராமச்சந்திரன் இன்று ஆய்வு செய்தார். சென்னையில் நடைபெறும் தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான மகளிர் டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வலுவான நிலையில் உள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.